வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாத கிரக அமைப்புகளின்படி மகர ராசிக்கான மாத பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசி ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சஞ்சரித்து வர்றாங்க. ராசிக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடங்களில் கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது இந்த மாதம் செயல்படும். அதனால் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாகவே இருக்கும். இருந்தபோதிலும் ஒரு கலவையான விஷயங்களையே பார்த்து வருவீங்க. விஷயங்கள் காரியங்களில் அலைச்சல்கள் சிரமங்கள் போன்ற விஷயங்கள் இருந்தாலும் கூட முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆகையினால் மகர ராசிக்காரர்கள் இந்த மாதம் உணர்ச்சி வசப்படாமல் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மகர ராசிக்கு இந்த மாதம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட உணர்ச்சி வயப்படக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அதிகமாக வேலை செய்யும். ஒரு இனம் புரியாத ஆசைகள், ஏக்கங்கள் போன்ற விஷயங்கள் வந்து போக செய்யும். சில சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக கவனம் செலுத்துவீங்க. இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு ஒரு பக்கம் சாதகமாக இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் உங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்களையும் அலைச்சல்களும் உடன் கொண்டு வந்தே தீரும். ஆகையினால் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாகவே இருக்கும். பேச்சுவார்த்தைகள் ஒரு அளவான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் சாதகமான தன்மைகள் இருக்கும். பட் நிதானம் என்பது அதிகம் தேவைப்படும். சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை சுமூகமான தன்மைகளை பெற்று வருவீங்க. ஒரு சிலருக்கு சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை கொஞ்சம் காரசாரமான விவாதங்கள் அப்படிங்கிறது வந்து போகும். இருந்தபோதிலும் முடிவுகள் உங்களுக்கு அனைத்துமே சாதகமாகவே இருக்குது. குறிப்பாக மகர ராசிக்கு இந்த வீடு, மனை, பூமி, வாகன yogam அப்படிங்கிறது சிறப்பாகவே வேலை செய்யுது. நிறைய பேருக்கு இது சார்ந்த விஷயங்களில் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் கூட அதிகரிக்க செய்யும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலைகளே இருக்குது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் பொருளாதார விஷயங்கள் கொஞ்சம் பட்டும்படாமலும் தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். கொடுக்கல் வாங்குற விஷயங்களும் நிதானம் தேவை. மாதத்தின் பிற்பகுதிகளில் உங்களுக்கு பொருளாதார ரீதியான விஷயங்களை முன்னேற்றங்களை பார்க்க முடியும். சில பொருளாதார சங்கடங்களுக்கும் புதிய தீர்வுகளை பார்த்து வருவீங்க. ஒரு சிலருக்கு தங்களுடைய சேமிப்புகள் உயர்வதை பார்க்க முடியும். கடன் சார்ந்த விஷயங்களில் சங்கடங்கள் குறைந்து சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே இந்த பொருளாதார விஷயங்கள் மாதத்தின் முற்பகுதியை காட்டிலும் மாதத்தின் பிற்பகுதி உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக வேலை செய்யுது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் அளவான ஈடுபாடுகள் இருக்கும். வெளியிடங்களில் பெருசாக எதையும் எதிர்பார்க்காமல் நிதானத்தோடு இருப்பது நல்லது. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்குது. ஆன்மீக வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் மேற்கொண்டு வருவீங்க. குறிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவே இருக்குது. சிலர் ஆன்மீக ரீதியான பிரயாணங்கள் போன்ற விஷயங்கள் மேற்கொண்டு வருவீங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்குது. பிரயாணங்கள் வகையில் சகாயங்களும் ஆதாயங்களும் பெற்று வருவீங்க. சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் போன்ற விஷயங்கள் கூட ஏற்படலாம். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் ஒரு சாதகமான தன்மைகள் உண்டு. இருந்த போதிலும் கலவையான விஷயங்களையே பார்த்து வருவீங்க. ஆகையினால் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மனுஷிருப்புத்தன்மையோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களே பார்த்து வருவீங்க.
குடும்ப உறுப்பினர்கள் வகையில் சில அனுகூல அமைப்புகளை பெற்று வர முடியும். குறிப்பாக குடும்ப உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய மாற்றங்களையும் பார்க்க முடியும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்குது. பெற்றோர்கள் வகையில் ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் பெற்று வருவீங்க. குறிப்பாக அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது பல வகையிலும் பூர்த்தியாகும். ஒரு சிலருக்கு பெற்றோர்கள் வகையில் கொஞ்சம் காரசாரமான விவாதங்கள் அவ்வப்போது வந்து போகவே செய்யும். இருந்தபோதிலும் அவை உங்களுக்கான நன்மை தரக்கூடிய விஷயங்களாகவே அமையச் செய்யும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்குது. உடன்பிறப்புகள் வகையில் பெரும்பாலும் சுமூகமான விஷயங்களையே பார்த்து வருவீங்க. கணவன் மனைவி உறவுகள் ஒரு கலவையான தன்மைகளில் செயல்படுது. ஆகையினால கணவன் மனைவி உறவுகள் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து செயல்பட்டு வருவது நல்லது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்குது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் குழந்தைகள் வகையில் சாதகங்களும் அனுகூலங்களையும் பெற்று வருவீங்க. மாதத்தின் பிற்பகுதியில் குழந்தைகள் வகையில் ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்களும் சங்கடங்களையும் ஏற்படுத்தலாம். இருந்தபோதும் பெரும்பாலான விஷயங்கள் குழந்தைகள் வகையில் சாதகத்தன்மைகளை கொடுத்து வரும். திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமான நிலைகளை வேலை செய்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிதானம் தேவை. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகளில் வேலை செய்யும். மாணவர்கள் கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சுமூகமாக இருக்குது. குறிப்பாக மாணவர்களுக்கு கடந்த சில மாதங்களாக குழப்பத்தையும் அலைச்சலும் கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் கூட இந்த மாதம் ஒரு சுமூகமான பலன்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் மாணவருக்கு ரொம்பவுமே சாதகமான அமைப்பையை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான அமைப்புகளை வேலை செய்து குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. இருந்தபோதிலும் விஷயங்கள் காரியங்களில் ஒரு தோய்வு நிலையும் தடை தடுமாற்றங்கள் போன்ற விஷயங்களையும் பார்த்து வருவீங்க. மாதத்தின் பிற்பகுதியில் தொழில் வேலை உத்தியோக ரீதியான சில நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பார்க்க முடியும். ஆனால் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கான எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் கொஞ்சம் குறைவாகவே காணப்படும். ஆகையினால் இந்த மாதம் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக பல விதமான கலவையான விஷயங்களையே பார்த்து வருவீங்க. சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து வருவது நல்லது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த மாதம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களும் ஒரு கலவையான தன்மைகளோடு தான் செயல்படுது. ஆகையினால் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.